ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Priya's Adupangarai. இன்றைக்கி கவிஸ் கூடையோட ப்ராடக்ட் நம்ம கையில் இருக்குது. ஒரு ஸ்லிங் பேக் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க, வாங்க பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெரூன் கலர் ஸ்லிங் பேக். இதில் வந்து சில்வர் கலரும் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், ஒரு ஃபோர் லைன்ஸ் மேக்னெட் வச்சுருக்காங்க. இதில் வந்து நம்ம மொபைலும் பர்ஸும் வைக்க கரெக்டாக இருக்குது. பாருங்கள், பர்ஸும் மொபைலும் வச்சுருக்கேன். கேரி பண்ணிக்கவும் ரொம்ப ஈஸியாகவே இருக்குது. ஒரு எலகண்ட் லுக்கில் ஓட இருக்குது. சரி, நம்ம அடுத்த ஒரு ப்ராடக்ட் பார்க்கலாமா? நம்மளோட அடுத்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா orange colour with purple mingle பண்ணி ஒரு சிவன் கண் கூட. இது வந்து ஒரு ஆர்டருக்கோசம் அவங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு கஸ்டமர் வந்து அவங்கள காண்டாக்ட் பண்ணி ஸோ அவங்களுக்காக கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. இதனோட ஹேண்டிலும் பார்த்தீங்கன்னா நல்ல லென்த்தாகவே இருக்குது. இது வந்து எதுக்கு அவங்க பின்னி கொடுத்துருக்காங்கன்னா மார்க்கெட் பர்பஸ்க்கோசம் அவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ மார்க்கெட் பேக்காக அவங்க பின்னி தராங்க. கீழே பார்த்தீங்கன்னா இந்த புஷ்ஷும் வச்சுருக்காங்க. ஒரு சூப்பராக ஒரு ஸ்டர்டியான ப்ராடக்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். டாடா, பாய்.